ஜனநாயகத்தின் நான்காவது தூணான இதழியல் துறைக்கு உரியதான பத்திரிகை சுதந்திர தர்மம் காக்கப்பட வேண்டும். நூற்றாண்டு காணும் விகடன் இணையதள பக்கம் முடக்கப்பட்டதற்கு ஒன்றிய அரசு தான் காரணம் என்கிற கருத்து நிலவுகிறது. பாசிச அணுகுமுறைகளை எந்த வடிவத்தில் யார் கையில் எடுத்தாலும், அது ஒன்றிய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும், மக்கள் பக்கம் நின்று தமிழக வெற்றிக் கழகம் என்னாலும் தீர்க்கமாக எதிர்க்கும்.
இது காரித்துப்புற மாதிரி இல்லையா? யாரு தப்பு பண்ணியிருக்கிறா, யாரு குற்றம் இழைத்திருக்கிறானோ அவனை கண்டிக்கிறதை விட்டுட்டு இங்கே தேவையில்லாமல் திமுகவை இழுக்க வேண்டிய அவசியம் என்ன? நீ யாரு தப்பு பண்ணாலும் நாங்கள் எதிர்ப்போம். நீ இங்க தப்பு பண்ணியிருக்கிற முதல்ல எதிரு, அதுக்கு துப்பு இல்லை. நீ வந்து திமுக செய்தாலும் எதிர்ப்போன்னு சொல்லி ஃபியூச்சர் ட்ரெண்ட்ஸ்ல போய் நீ வந்து முன்னாடி வந்து கேரண்டி கொடுக்கறது என்ன? இது எலக்ட்ரானிக்ஸ் பொருளா? அப்ப கருத்து சுதந்திரம் என்ன நடந்திருக்குது? அந்த கார்ட்டூனை பார்த்தாரா? இந்த மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு இவ்வளவு அடக்குமுறைகள் நடந்ததை வந்து ஜான் ஆரோக்கியசாமியோ அவருடைய கிச்சன் கேபினட்டுக்கு ஒரு பயலுக்கு அறிவு கிடையாதா? அவங்க யாரும் எடுத்து சொல்லலையா? நீங்க தினமலர் வந்து எப்படி செய்தி வெளியிடுறான்? காலை அந்த சிற்றுண்டி திட்டம் வரும்போது என்ன செய்தி வெளியிட்டான்?
டபுள் சாப்பாடு நிரம்பி வழியும் கக்கூஸ்.
போட்டாங்க, வழின்னு போட்டாங்களே. இப்ப தினமலரை வந்து மூடிட்டாங்களா திமுக போய்? இல்ல இப்ப துக்ளக்கு வந்து தொடர்ந்து இது மாதிரி தானே எழுதுறாங்க. இப்ப தந்தி டிவி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாம் தமிழர் சீமானை வந்து ப்ரொமோட் பண்றாங்க, டிபேட் எல்லாம் அப்படி திட்டமிட்டு செட் பண்றாங்க. இப்ப தந்தி டிவியை வந்து மூடிட்டாங்களா? தந்தி டிவி, தந்தி பத்திரிகை வந்து மோடியே போய் வந்து இன்டர்வியூ எடுத்து போடலையா? அப்ப திமுக வந்து நினைத்தாலும் அதை செய்ய முடியாது. ஏன்னா திமுகவுக்கு இந்த பவரே இல்லை. இதெல்லாம் ஒரு மண்ணும் இதெல்லாம் தெரியாத விஜய் வந்து அவங்க எதிர்த்தாலும் இருப்போம், இது எதிர்த்தாலும் இருப்போம்னு இன்னும் இந்த பாயாச கதையை வந்து பேசிட்டு இருக்கிறாருன்னா இவர் இவ்வளவு பெரிய அடி முட்டாள் என்பது இதுக்கு ஒரு இவருடைய அறிக்கை வந்து ஒரு சான்று.
ஒரு எல்லாரையும் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்றது தவறு கிடையாதுல்ல. யார் எதிர்த்தாலும் தப்பு தான், யார் வந்து பத்திரிகை முடக்கினாலும் தப்பு தான், அது மாநில அரசாங்கம் சரி.
ஒரு இடத்துல கொலை நடக்குதுங்க. கொலை நடக்கும்போது அந்த கொலைகாரனை பிடிச்சி தண்டிச்சு நீதி வாங்கி தருவீங்களா? இப்போ ஒரு கொலை நடந்திருக்கிறது. இந்த கொலை மட்டுமல்ல, போன நூற்றாண்டில் நடந்த கொலையாக இருக்கட்டும், வரும் நூற்றாண்டில் நடக்க போகின்ற கொலையாக இருக்கட்டும், எல்லா கொலைகளையும் நாங்கள் எதிர்க்கிறோம். இப்படி ஏதாவது ஒரு லூசு போய் யாராவது பேசுவானா சொல்லுங்க.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் தோழர் நாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நூற்றாண்டு காணக்கூடிய விகடன் பத்திரிகை ஒன்றிய அரசால முடக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கு. ஏன்னா விகடன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில கூட ஒரு கார்ட்டூனை நாங்கள் வெளியிட்டோம், அதற்கு எதிராக பாஜகவினுடைய மாநில தலைவர் ஒரு ப்ரெஷரை ரைஸ் பண்றாரு, கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றாரு. அந்த கார்ட்டூனுக்கு எதிராக சமூக வலைதளங்கள்ல பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் ரொம்ப ஆபாசமா திட்டுறாங்க. அதற்கு பிறகு எங்களுடைய இணையதள பக்கம் வந்து முடக்கப்பட்டிருக்கு, பல இடங்கள்ல தெரியலன்னு தொடர்ச்சியாக வாசகர்கள் சொல்றாங்க. அதுல இருந்து தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வரோம். பாஜக அரசு தான் காரணம், இன்னும் பாஜக அரசு அதை ஒத்துக்கல. அந்த அடிப்படையில எங்களுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருக்கு. கருத்துரிமைக்காக நாங்கள் என்னைக்குமே நிற்போம், Vikatan for freedom of expression அப்படின்ற அறிக்கையை வந்து விகடன் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் முதல்வர் உட்பட எல்லாருமே இதை மிக கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் ரைஸ் பண்ணுவோம், எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனையை கொண்டு போவோம், பத்திரிகை சுதந்திரம் காக்கப்பட வேண்டும் அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளினுடைய நிலைப்பாடாக இருக்கு. விகடன் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதலை என்னவாக பாக்குறீங்க?
இந்த cartoon வந்து 5 நாளாயிருச்சு.
5 நாளைக்கு பிறகு சனிக்கிழமை தான் அண்ணாமலை வந்து இதை எக்ஸ் தளத்தில் வந்து பதிவு போடுறாரு. போட்டு வந்து கம்ப்ளைண்ட் வந்து எல் முருகனுக்கும் அப்புறம் ப்ரெஸ் கவுன்சிலுக்கும் அனுப்புகிறாரு. அன்று மாலையே வந்து இணையதளம் வந்து முடக்கப்படுது. விகடன் நிர்வாகம் என்ன சொல்லுது, எங்களுக்கு அஃபிஷியலாக வந்து இன்னும் வரல, அப்படி வந்தாலும் நாங்கள் அதை சட்டப்படி எதிர்கொள்வோம், கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவாக நிற்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அந்த கார்ட்டூனில் வந்து மோடிக்கு வந்து கையில் காலில் சங்கிலி போட்டு உட்காந்துருக்காரு, எதிர்க்கில் ட்ரம்ப் வந்து உட்காந்துருக்காரு. இதுதான் அந்த cartoon. இந்த கார்ட்டூனுடைய நோக்கம் வந்து அமெரிக்காவிலிருந்து இந்த இல்லீகல் இமிகிரன்ஸாக போன வந்து இந்திய சட்டவிரோத இந்திய குடியேறிகளை இராணுவ விமானத்தில் வந்து கைகால் சங்கிலி கட்டி வந்து ஒரு கொடூரமான முறையில் வந்து இங்கே பஞ்சாபில் வந்து இறக்குறாங்க. மோடி அமெரிக்காவில் இருக்கும்போதே ரெண்டாவது ஃப்ளைட் வந்துருச்சு. இப்போ மூணாவது ஃப்ளைட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இனி தொடர்ந்து இது வந்து ஆமாம் 7.5 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க.
7 லட்சம் பேர் கிட்ட இருக்காங்க அன்ஐடென்டிஃபைட். ஆமா,
இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்டு 3.5 லட்சம்னு சொல்லுது. அப்போ இது இவங்க மொத்தமாக மற்ற நாடுகள்லாம் சேர்த்தா அது 1 கோடிக்கு மேலே வந்து இருக்கிறாங்க. அவ்வளவு பேரை வந்து வெளியேற்றுவது என்பது வந்து சிரமம். இது வந்து ஒரு அதிரடியாக ஆரம்பத்தில் வந்து ட்ரம்ப் வந்து செய்கிறாரு. இப்போ ட்ரம்ப் வந்து செய்கிறதை தட்டி கேட்கறதுக்கோ அதுக்கு நிவாரணம் கேட்கறதுக்கோ மோடிக்கு வந்து துப்பு இல்லை. இப்போ கொலம்பிய அதிபர் வந்து 2 ஃப்ளைட் அங்கே போகும்போது எங்கள் மக்களை வந்து இப்படி கொடூரமாக இப்படி கிரிமினல் போன் நடத்தி நீங்கள் விட்டீங்கன்னா இங்கே லேண்ட் ஆக முடியாதுன்னு ரிட்டர்ன் அனுப்பிட்டார். அதுக்கு பிறகு நான் கொலம்பியாவுக்கு டேக்ஸ் போடுவேன்னு பேச்சுவார்த்தை நடத்தி தான் அந்த ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகுது. அப்புறம் கொலம்பிய அதிபர் என்ன சொல்கிறாரு, இனிமே எங்கள் நாட்டு மக்களை என்னுடைய அதிபருக்குள்ளான ஃப்ளைட்டு மூலமாக நான் அவங்க திரும்ப பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு கொலம்பியா என்ற நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுயமரியாதையும் கௌரவமும் கூட இந்தியாவுக்கு இல்லை அப்படின்றத மோடி நிரூபிச்சிட்டார். இதை வந்து ஒரு சாதாரண ஒரு லைட்ரு வெர்ஷனாக வந்து இந்த cartoon வந்து பிரதிபலிக்குது. இதை பாஜகவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உடனடியாக அப்போ அண்ணாமலை சொல்லியிருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா, விகடன் குழுமம் சில ஆண்டுகளாகவே திமுகவின் ஊதுகுழலாக செயல்படுகிறது இப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இதுவே ஒரு அவாண்டமான பொய்.
ஏன் எந்த அடிப்படையில
2014 தேர்தலின் போதே ஜூனியருடன் வந்து கருத்து கணிப்பு வெளியிடுது. அந்த கருத்து கணிப்பில் இதை பற்றி வாத்திய ரைடில் வந்து விரிவாக பேசியிருக்கிறேன். அந்த கருத்து கணிப்பில் மோடிக்கும் பிஜேபிக்கும் வந்து இங்கே கணிசமான வாக்கு கிடைக்கும், சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிளில் வந்து ஆய்வு செய்யப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகளை ஜூனியருடன் வந்து அப்போது வந்து வெளியிட்டது. 2-3 கருத்து கணிப்புகள்லாம் வந்து வெளியிட்டாங்க. மோடி பதவியேற்ற பிறகே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு அறிவிக்கப்படாத உத்தரவு என்னன்னா, மோடி, அமித்ஷா, பிஜேபி நேரடியாக குறிப்பிட்டு எழுதக்கூடாது, வேணா நீங்கள் வந்து மத்திய அரசு அப்படி சொல்லி விமர்சனம் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து விகடனுடைய ட்ராக் ரெக்கார்டு.
விகடன் வந்து ஒன்றிய பாஜக அரசை எதிர்க்கவே இல்லைன்றீங்க நீங்க?
இதை நேரடியாக பெயர் சொல்லி,
இந்த 15 இப்போ அடுத்து 10 வருஷம் முடிஞ்சு அடுத்த 11 வருஷத்துல நம்ம இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் விகடன் இதில் வந்து எடுத்து பாருங்க, ஏதாவது 1-2 தவறி வந்திருக்கலாம்.
இந்த 11 ஆண்டுகளாக அவங்க அதை பண்ண
ஆனால் எனக்கு அங்கே வேலை செய்த பத்திரிகையாளர்களே கூறியது என்ன அப்படின்னு சொன்னால், மோடி அமித்ஷான்னு பேர் போட்டு சொல்லாதீங்க, வேற யாராவது அமைச்சர் பேரை சொல்லுங்க.
அந்த துறையை வச்சு சொல்லுங்க, மத்திய அரசுன்னு சொல்லுங்க. இப்படிதான் வந்து விகடனுடைய கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவான வரலாறு என்பது இப்படிதான் வந்து இருக்கு. இப்போ மட்டும் இல்லை, நீங்க வந்து இந்தியாவில் இந்திரா காந்தி காலத்தில் எமர்ஜென்சி வந்தது இல்லையா? எமர்ஜென்சி வரும்போது முரசொலியில் ஒரு cartoon வருது, இந்திரா காந்தி ஹிட்லர் ஆகிறார் அப்படின்னு வந்து cartoon போடுறாங்க. அந்த மொத்த எமர்ஜென்சி பீரியடும் எடுத்து பார்த்தீங்கன்னா விகடன் நிர்வாகம் அதை எதிர்க்கவில்லை, எமர்ஜென்சியை பற்றி கண்டுக்கலை. மாறாக இந்திரா காந்தியும் சஞ்சய் காந்தியும் அவங்கள வந்து மானே தேனேன்னு போற்றி புகழ்ந்த கட்டுரைகள்லாம் வந்து வந்திருக்கு. ஒருக்க வந்து சஞ்சய் காந்தி வந்து வெள்ள நிவாரணத்துக்கு போய் மக்களையெல்லாம் சந்தித்தார், இந்த அன்பு என்பது நேரு குடும்பத்துக்கே உரித்தானது, இப்படியெல்லாம் வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதே சஞ்சய் காந்தி தான் டெல்லியில் வந்து ஸ்லம்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களெல்லாம் விரட்டி விரட்டி குடும்ப கட்டுப்பாடு பண்ணது, திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணது, இப்படி நிறைய வேலைகளை வந்து ஒடுக்குமுறைகளை அவர் அரங்கேற்றி இருக்கிறார். அன்னைக்கு சஞ்சய் காந்தி பற்றி ஊர் உலகத்துக்கே வந்து தெரியும். அப்பவே சஞ்சய் காந்திக்கு சொம்படிச்சது தான் வந்து விகடன் பத்திரிகையினுடைய வரலாறு. அப்புறம் வந்து
எமர்ஜென்சி காலகட்டம் அப்படின்றது எல்லா பத்திரிகைக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்த ஒரு காலகட்டம் தானே.
ஆமா, நீங்க பிரிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்டுக்கு போய் அவங்க ப்ரூஃப் பார்த்துட்டு எதை வச்சுக்கலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ண முடியும். அதை மீறி நீங்கள் பிரிண்ட் பண்ண முடியாது. இப்படி வந்து நேரடியான அடக்குமுறை வந்து சென்சார்ஷிப் வந்து இருந்தது. அப்போ துக்ளக்கெல்லாம் கூட வந்து எமர்ஜென்சி வந்து அப்போ வந்து ஏற்றிருக்கிறாங்க, முரசொலி ஏற்றிருக்குது, பல பத்திரிகைகள், இந்தியன் எக்ஸ்பிரஸ்ஸு இவங்கெல்லாம் வந்து ஏற்றிருக்கிறாங்க. ஆனால் விகடனுடைய பாரம்பரியம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திராவிட இயக்கம் வந்து இங்கே காலூன்றிய பிறகே இங்கே இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பன நடுத்தர வர்க்கத்தினுடைய கண்ணோட்டமாகத்தான் விகடன் பத்திரிகை வந்து செயல்பட்டது. திமுக அப்படின்னா அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வட்ட செயலாளர் வந்து பிரச்சனை பண்ணுவார், ஊழல், இவங்க வந்து தகுதி திறமையெல்லாம் இல்லாமல் இடஒதுக்கீட்டின் மூலமாக பதவிக்கு வந்திருக்கிறாங்க. இந்த பார்வையில தான் அது ஜோக்கா இருந்தாலும் சரி, கட்டுரைகளாக இருந்தாலும் சரி, செய்தியாக இருந்தாலும் சரி, ஒரு பிக் பாக்கெட்டு பிளேடு பக்கிரி திருடன் அந்த ஃபோட்டோ கூட பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கிற மீசை வச்சிருக்கிற அந்த படாப்பட்டி டிராயர் போட்ட தமிழன் தான் வந்து திருடனா வந்து காமிக்கப்படுவார். அதே கொஞ்சம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷத் மேத்தா இந்த மாதிரி வந்து கோட்டு சூட்டு போட்ட வந்து ஒயிட் காலர் கிரிமினல்ஸ் வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் அப்படி சித்தரித்து வந்து போடுறதில்லை. இதுதான் விகடன்,
நீங்க சொல்றதை கேட்டா எனக்கு சங்கர் படம் பாக்குற மாதிரி இருக்கு.
அப்படிதான் வந்து இருந்தது. அப்புறம் ஜோக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவி கணவன் அடிக்கிற மாதிரியான ஒரு ஆணாதிக்க பார்வையிலான ஜோக்கு, இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை, இந்த மாதிரியான பிற்போக்கு பார்வைகளில் தான் விகடன் வந்து செயல்பட்டு வந்தது. அதனால் விகடன் வந்து எப்போவுமே வந்து கருத்து சுதந்திரத்துக்காக, ஒரு அரசியல் ரீதியான விமர்சனத்துக்கு அப்படிலாம் அவங்க தயாராக இருந்தது இல்லை. ஜெயலலிதாலாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இவங்க பெட்டி பாம்பா அடங்கியிருந்தாங்க. அதையும் மீறி ஜெயலலிதா வந்து junior விகடன் மேல் நிறைய கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கழுகார் அப்படி இப்படின்னு கிசு கிசு செய்திகள்லாம் எழுதுவாங்க இல்லையா? அப்போ junior விகடன் மட்டும் இல்லை, பல பத்திரிகைகள் மேலே ஜெயலலிதா வழக்கு போட்டாங்க. நக்கீரன் அலுவலகத்துக்கு மேல் நேரடியான தாக்குதல் இதெல்லாம் வந்து நடந்திருக்குது. அப்பெல்லாம் இந்த பத்திரிகை முதலாளிகள்லாம் ஒன்றா சேர்ந்து நக்கீரனுக்காக வந்து குரல் கொடுப்போம் அப்படிலாம் வந்து நடக்கலை.
ஓ, நக்கீரன் மீது நடந்த தாக்குதலுக்கு கூட கண்டனமா தெரிவிக்கலையா?
குரல் வந்து முதலாளிகள்லாம் சேர்ந்து அப்படிலாம் வந்து குரல் கொடுக்கல. பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பனிய நடுத்தர வர்க்கம் வந்து தன்னுடைய அதிகார பதவிகள்லாம் இழந்த பிறகு பிசி, எம்பிசி, எஸ்சி இந்த செக்ஷன்ல இருந்து மக்கள் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து வராங்க. அப்போ மீடியாவுக்கும் வந்து வராங்க. அவங்க வந்த சமயத்துல தான் வந்து இங்கே வந்து மன்மோகன் சிங் ஆட்சி, அப்புறம் மோடி ஆட்சிலாம் வந்து வருது. அப்போ தமிழ்நாட்டில் இயல்பாகவே பெரியார், அம்பேத்கரிய, மார்க்சிய கருத்துக்கள் வந்து பரவுகிறது. நீங்கள் மாற்று பத்திரிகையை, நம்ம புதிய கலாச்சாரம், புதிய ஜனம், வினவு இதெல்லாம் வந்து அப்போ விகடன் ஆசிரியர்களே வந்து வினவு வந்து டெய்லி வந்து படிப்பாங்க. இப்படியெல்லாம் வந்து மாறும்போது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு முற்போக்கு முகமூடி வந்து அவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஜேர்னலிஸ்டும் அந்த மாதிரி வந்து அந்த செக்ஷன்ல இருந்து வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த மாதிரி கட்டுரைகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்தது. விகடனுடைய நோக்கம் என்னன்னா, நீ விமர்சிங்க விமர்சிக்கல, பத்திரிகை வந்து விற்கணும், நம்பர் 1 வரணும், சர்க்குலேஷன் வந்து இருக்கணும்.
அதான் தோழர், இதுதான் எனக்கு கேள்வியா இருக்கு. ஆக்சுவலா நீங்க விகடனுடைய அந்த மாடல், அவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்னன்றதை சொன்னீங்க. இது வந்து ஒரு பிசினஸ் ஆங்கிள் இருந்து பண்றாங்களா இல்ல பொலிட்டிக்கலா பண்றாங்களா? இப்ப பாஜகவை எதிர்க்க மாட்டாங்க, மோடி அமித்ஷா பத்தி பெருசா அவங்க ஆட்சேபித்து அவங்க பெருசா எதுவும் பண்ணலன்றதை குறிப்பிடுறீங்க. இது வந்து பிசினஸ் ஆங்கிள் நம்மளுடைய சர்க்குலேஷன் ஒழுங்கா இருக்கணும், நம்மளுடைய வியாபாரம் அப்படின்றது ஒழுங்கா நடக்கணும்ன்ற அடிப்படையிலையா, இல்ல பொலிட்டிக்கல் ஆங்கிள் அதை சப்போர்ட் பண்றாங்களா? இதுதான்.
கண்டிப்பா பிசினஸ் ஆங்கிள் தான்.
ஓகே,
பொலிட்டிக்கலுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் வந்து இல்லை.
ரைட் ரைட் ரைட். அப்ப அதை நம்ம குறை கூற முடியுமா? ஒரு ஊடக நிறுவனம் அப்படின்றது எதுவாக இருந்தாலும் எண்ட் ஆஃப் the ஒரு பிசினஸ் தான். அந்த பிசினஸை பண்றதுக்கு அவங்க சில சில ஏற்ற இறக்கங்களை
ஆமா, அப்புறம் எதுக்கு நீங்க பத்திரிகை அறம், எத்திக்ஸ் எல்லாம் எதுக்கு சொல்றீங்க? ஒரு பத்திரிகை என்னது என்ன செய்யணும்? ஆளும் கட்சி, அந்த ஆளும் கட்சியினுடைய ஊழல், நிர்வாகம், முறைகேடு, சர்வாதிகாரம் இதை வந்து தட்டி கேட்கணும்ல. இப்போ மோடி 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில் வந்து எத்தனை பத்திரிகை ஆசிரியர்கள் தூக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பத்திரிகையாளர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர் நம்ம சித்திக்கப்பன் கேஸை வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து மனோஜ் பாஜ்பாயின்னு சொல்லி ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு ஒரு தொலைக்காட்சியில் வந்து பிரைம் டைம்ல வந்து ஒரு ஷோ பண்றாரு. அவருடைய ஷோவில் வந்து ஒரு முறை வந்து என்னன்னா, அந்த மான் கி பாத்தில் வந்து மோடி வந்து சத்தீஸ்கர்னு நினைக்கிறேன், அங்கே வந்து ஒரு சீத்தாப்பழம் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணை வந்து அவங்க வந்து ரெட்டிப்பு லாபம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அவங்களோட பேசுகிற மாதிரி மன் கி பாத்தில் வந்து மோடி போடுறாரு. இந்த மனோஜ் பாஜ்பாய் என்ன சொல்றாரு, நேரடியாக ரிப்போர்ட் அனுப்பி அந்த பெண்ணை பேட்டி எடுத்து அந்த பெண் என்ன சொல்றாங்க, சீத்தாப்பழ விவசாயத்துல எல்லாம் லாபம் வருமா சார், அதெல்லாம் வராது, அதிகாரிகள் சொல்லி கொடுத்தாங்க, அதை நான் பேசினேன். இதை வந்து மாஸ்டர் ஸ்ட்ரோக்ல வந்து போட்டு உடைச்சிட்டாரு. போட்டு உடைச்ச உடனே அந்த டிவிக்கு வந்து என்ன வருதுன்னா விளம்பரம் நிறுத்தப்படுது, அழுத்தம் வந்து வருது. கரெக்டாக வந்து அந்த பிரைம் டைம் சமயத்தில் வந்து சேட்டலைட்டு அந்த லிங்க் வந்து கட் ஆகுது, பிளாக் ஆயிடுது. இப்படி பல குடைச்சல் கொடுத்து அவர் வந்து நீக்கப்படுகிறார், அல்லது அவராக வந்து ராஜினாமா பண்ணுறதுக்கு நிர்பந்திக்கப்படுகிறார். இப்படி அதே மாதிரி இந்துஸ்தான் டைம்ஸ் ஆசிரியர் அவர் வந்து ஹேட் ட்ராக்கர் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் ஆரம்பித்து இந்தியாவில் வந்து மத ரீதியாக வெறுப்பு பிரச்சாரங்கள், அதனால் நடக்கிற வன்முறைகள், கலவரங்கள், மாட்டுக்கறி வச்சிருக்கிறால் நடக்கிற கொலை, அப்புறம் வந்து பசுமாட்டை வைத்து, அப்புறம் லவ் ஜிகாத்து, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வாசகர்களே பதிவு செய்யறதுக்காக ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கிறார். அது ஆரம்பித்த உடனே இந்துஸ்தான் டைம்ஸினுடைய ஓனர் வந்து அப்புறம் வந்து மோடியை சந்திக்கிறாங்க. சந்திச்ச வரை இவர் ரிசைன் பண்றாரு. இப்படி வந்து பல உதாரணங்களை வந்து நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துங்க. நியூஸ் 18ல என்ன நடந்துச்சு? நியூஸ் 18ல வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா தலைவர்கள், இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள்லாம் நமக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. யாரு? ஊடக முதலாளிகள். ஆனால் ஊடகங்களில் பணியாற்றுகின்ற ஜேர்னலிஸ்ட் மற்றவங்கள்லாம் வந்து நமக்கு எதிராக இருக்கிறாங்க. அப்போ இவங்களை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லி பிஜேபியினுடைய மாநில தலைவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு அதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. அப்படிதான் நியூஸ் 18லேருந்து பல பத்திரிகையாளர்கள் வெளியேற்றப்பட்டு யூடியூப் சேனலுக்கு வந்தது நடந்திருக்குது. அதே போல் நியூஸ் 7ல இருந்து இப்படி வந்து பல இதை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும்.
இப்போ இந்த கருத்துரிமைன்னு இன்னைக்கு பேசக்கூடிய விகடன் இதுக்கெல்லாம் என்ன பண்ணுதுன்றது உங்களுடைய கேள்வி.
ஒன்று கூட பண்ணலையே. மாரிதாஸ் வீடியோ போட்டு வந்து இதெல்லாம் வந்து அவதூறு பண்ணும்போது விகடன் கண்டித்து தலையங்கம் போட்டுச்சா? நாங்கள் பத்திரிகையாளர் பாப்பா நிற்குமா அப்படின்னு வந்து சொல்லிச்சா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து எதை காட்டுகிறது அப்படின்னு சொன்னால் மீடியாவை தன்னுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கணும். ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய இந்தி இங்கிலீஷ் மீடியா அதில் வந்து 100க்கு 99% வந்து பிஜேபி கையில் எடுத்துருச்சு. இப்போ என்டிடிவியில் வந்து பிரணாயராய் இருந்தபோது அவங்க மேலே ரைடு விட்டாங்களா இல்லையா? இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து விட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு சுற்றி வளைத்து வந்து என்டிடிவி வந்து அதானியை வந்து வாங்குறாரு, அது முடிஞ்சு போச்சு. சரி, லோக்கல் மீடியாவுக்கு தான் எப்படின்னு எடுத்தால் பிபிசி எடுத்துக்கோங்க. பிபிசி வந்து மோடி கொஸ்டின்னு ஒரு ஆவணப்படத்தை வந்து வெளியிடுறாங்க. அதில் வந்து 2002 கலவரத்தில் எப்படி நேரடியாக பிஜேபிக்கும் மோடிக்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்றத அவங்க அரசாங்க ஆவணங்கள்ல இருந்து, பிரிட்டிஷ் எம்பசியினுடைய ஆவணங்கள்ல இருந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இந்த ஆவணப்படத்துக்கு தடை செஞ்சாங்க. அத்தோட விட்டாங்களா? பிபிசியினுடைய டெல்லி, மும்பை ரெண்டு ஆபீஸ்லையும் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ரெய்டு. அப்போ ஒரு சர்வதேச ஊடகத்தையே இந்த மாதிரி நெருக்கடி கொடுத்து வந்து முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா உள்ளூர் மீடியாக்கள்லாம் விட்டு வைப்பாங்களா? ஆகவே வந்து இந்த சூழலில் வந்து நீங்கள் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆன்டி மோடி வேவ் இருக்கு, இந்துத்துவத்துக்கு எதிரான ஒரு கருத்து இருக்குன்னா அது இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்ட்டே வந்து கணிசமாக இருக்கு. அது வந்து சங்கிகளுக்கு வந்து உறுத்துது. இப்போ விகடனில் cartoon வந்து ஹசீப் கான் தான் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அவரையும் பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க. இவர் வந்து திமுக சார்பானவர், சிறுபான்மையினர்ன்றதுனால அவரையும் குறிவைத்து அவருக்கு எதிரான தாக்குதல்
விமர்சனம் பண்றாங்க. ஆமா ஆமா, இது வந்து ஒரு ஆக்சிடென்டா நடந்திருக்கும். இது வந்து விகடனுடைய எடிட்டோரியல் போர்டு எம்டி பார்வைக்கெல்லாம் போயிட்டு வந்து பப்ளிஷ் ஆயிருக்காது. ஒரு ரெண்டாவது அது இணைய இதழ் தானே. விகடன் பிளஸ்ன்றது வந்து இன்டர்நெட்ல மட்டும் வெளியாகக்கூடிய ஒரு இதழ். அதுவும் சந்தாதாரர்கள் மட்டும்தான் அது பார்க்க கிடைக்கும். இப்போ அதையே வந்து அதனால தான் 5 நாள் கழிச்சு லேட்டாக அண்ணாமலைக்கு நியூஸ் வந்திருக்கு. அப்போ இதை ஒடுக்கிறதன் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் எங்கள் பக்கமே நின்னாலும் எங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் இந்த மாதிரி தப்பி தவறி கூட ஒரு விபத்து நடந்துடக்கூடாது அப்படின்றது தான் இதில் வந்து நடந்திருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
ஒரு பாப்புலர் மேகசின் இதை பண்ணும் பொழுது அதை அவங்க முடக்கிறதுக்கான வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்றது புரியுது.
ஆமாம்,
இந்த விவகாரம் நடந்ததுல இருந்து தமிழ்நாடு முதல்வர் உட்பட பலரும் வந்து கண்டிக்கிறாங்க. எல்லாரும் விகடன் அப்படின்றது ஒரு பாரம்பரியம் இருக்கு, எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்கள் எல்லாருமே வாசிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக தான் விகடன் இருந்திருக்கு. அந்த அடிப்படையில இருந்து எல்லாரும் விமர்சிக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த இடத்துலதான் பலரும் இப்ப விகடன் குழுமத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன் அவர் பேசிய ஒரு பேச்சு திரும்ப சமூக வலைதளங்கள்லாம் வைரல் ஆயிடுச்சு. விஜய் வந்து அவருடைய பொதுக்கூட்டத்துல வந்து பாசிசமா பாயாசமா அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட விஜயினுடைய அந்த முதல் பேச்சுல எல்லாருமே வந்து சரி முதல் டைம் வராரு பேசுறாருன்ற அளவுல எடுத்தா இந்த வார்த்தை வந்து எல்லாரையுமே ஹர்ட் பண்ணிடுச்சு. இது என்ன ரொம்ப அறிவிலித்தனமா இருக்கு, பாசிசத்தையும் பாயாசத்தையும் கம்பேர் பண்றாரு, அப்ப என்ன பொலிட்டிக்கல் நாலேஜ் அவர்கிட்ட இருக்கு, ரொம்ப ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு அற்பத்தனமான பேச்சுன்னு எல்லாரும் விமர்சனம் செஞ்சதை அதை அவர் என்டார்ஸ் பண்ற வகையில ஸ்ரீனிவாசன் வந்து பேசியிருந்தாரு. நீங்க வந்து பாசிசம் பாயாசம் ரெண்டையும் நீங்க ஒரே பால்ல வந்து ஒரே கல் ரெண்டு மாங்கா அடிச்சிட்டீங்கன்ற அளவுல அதை ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தாரு. அந்த வீடியோ வைரல் ஆனதெல்லாம் பார்க்க முடிஞ்ச சமீப நாட்கள்ல பலரும் இந்த அதை என்டார்ஸ் பண்ணதை பலரும் வந்து விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு ஊடகத்தினுடைய ஒரு தலைவராக இருக்காரு, அதுவும் ஒரு நூற்றாண்டு காணக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு பாசிச அபாயம்னு இங்க இருக்கக்கூடிய பல முற்போக்காளர்கள் இன்டலெக்சுவல்ஸ் சொல்லும் பொழுது அதை ஒரு கட்சி தலைவர் அவர் அரசியல் பூசன் கூட வச்சுக்கலாம், அவர் பேசுறதுன்றது கூட ஒரு செகண்ட் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிடலாம். பட் அதை ஒரு பத்திரிகையினுடைய நிறுவனராக இருக்கக்கூடியவர், ஒரு பத்திரிகையினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவ்வளவு பெரிய ஊடகத்தை நடத்தக்கூடிய ஒரு நபர் வந்து என்டார்ஸ் பண்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதான் பாசிசத்தை நார்மலைஸ் பண்ணுறது. இதுதான் வந்து அன்னைக்கு வந்து நடந்தது. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் நீங்கள் சொன்னது போல வந்து விகடன் எம்டி சீனிவாசன் என்ன பேசுகிறாரு, பாயாசம் தமிழக மக்களுக்கு பிடித்த இனிப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பாசிசத்தை நீங்கள் வந்து எதுக்குறீங்க அப்படின்னே வந்து சொல்கிறாரு. அப்போது பாரதிய ஜனதாவின் பாசிசமும் திமுகவினுடைய ஆட்சியும் சமப்படுத்துகின்ற அந்த வேலை இருக்கு இல்லையா, அதற்கு வந்து அவர் அங்கே விஜயனுடைய அந்த கருத்துக்கு வந்து அங்கீகாரம் வந்து கொடுக்குறார். நீங்கள் ஒரு ஊடகத்தினுடைய எம்டிஆர் இருக்கும்போது முதல்ல இப்படி ஒரு கருத்து பேசலாமா? அப்போ இந்த கூட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. என்ன அஜெண்டா? திமுக கூட்டணியில் வந்து விசிகாவை எப்படியாவது பிரித்து வந்து விஜய் பக்கம் வந்து கொண்டு வந்துடணும், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு இப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கூட்டிட்டு வரணும். அப்போ இது ஆதவ் அர்ஜுனாவும் விகடன் குழுமமும் சேர்ந்து வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவை வந்து நடத்துகிறது. அந்த புத்தகத்தில் பல முற்போக்காளர்கள் வந்து கட்டுரைகள் வந்து எழுதியிருக்காங்க. அப்போ அவங்கள யூஸ் பண்ணிட்டு ஒரு முற்போக்கு முகமுடியோட விஜய்க்கு வந்து அதை வந்து வழங்குவதற்கான திட்டமிடப்பட்ட நிகழ்வு தான் அந்த நிகழ்வு. இப்போ நீங்கள் விஜய்ன்னு சொன்ன பிறகு தான் ஞாபகம் வருது, விஜய் இதை கண்டிச்சு என்ன அறிக்கை கொடுத்துருக்காரு?
அதான் ஒரு சுவாரஸ்யமான அறிக்கை கொடுத்திருக்காரு. அதான் நான் இறுதி கேள்வியா வச்சிருந்தேன்.
ஜனநாயகத்தின் நான்காவது தூணான இதழியல் துறைக்கு உரியதான பத்திரிகை சுதந்திர தர்மம் காக்கப்பட வேண்டும். நூற்றாண்டு காணும் விகடன் இணையதள பக்கம் முடக்கப்பட்டதற்கு ஒன்றிய அரசு தான் காரணம் என்கிற கருத்து நிலவுகிறது. பத்திரிகை ஊடகங்களால் வெளியிடப்படும் கருத்துக்கள், அதுக்கப்புறம் நீதிமன்றம் போகணும்னு சொல்றாரு. இறுதியாக வந்து பாசிச அணுகுமுறைகளை பாசம்னு சொல்லியிருக்காரு. பாசிச அணுகுமுறைகளை எந்த வடிவத்தில் யார் கையில் எடுத்தாலும், அது ஒன்றிய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும், மக்கள் பக்கம் நின்று தமிழக வெற்றிக் கழகம் என்னாலும் தீர்க்கமாக எதிர்க்கும்.
இது வந்து எப்படிங்க இருக்கு இந்த அறிக்கை, கண்டன அறிக்கை? இது காரித்துப்புற மாதிரி இல்லையா? யாரு தப்பு பண்ணியிருக்கிறா, யாரு குற்றம் இழைத்திருக்கிறானோ அவனை கண்டிக்கிறதை விட்டுட்டு இங்கே தேவையில்லாமல் திமுகவை இழுக்க வேண்டிய அவசியம் என்ன? நீ யாரு தப்பு பண்ணாலும் நாங்கள் எதிர்ப்போம். நீ இங்கே தப்பு பண்ணியிருக்கிற முதல்ல எதிரு, அதுக்கு துப்பு இல்லை. நீ வந்து திமுக செய்தாலும் எதிர்ப்போன்னு சொல்லி ஃபியூச்சர் ட்ரெண்ட்ஸ்ல போய் நீ வந்து முன்னாடி வந்து கேரண்டி கொடுக்கறது என்ன? இது எலக்ட்ரானிக்ஸ் பொருளா? அப்ப கருத்து சுதந்திரம் என்ன நடந்திருக்குது? அந்த கார்ட்டூனை பார்த்தாரா? இந்த மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு இவ்வளவு அடக்குமுறைகள் நடந்ததை வந்து ஜான் ஆரோக்கியசாமியோ அவருடைய கிச்சன் கேபினட்டுக்கு ஒரு பயலுக்கு அறிவு கிடையாதா? அவங்க யாரும் எடுத்து சொல்லலையா? இந்தியாவில் எவ்வளவு பத்திரிகையாளர்கள் வந்து வேட்டையாடப்பட்டிருக்கிறாங்க. இப்போ வயர் பத்திரிகை எடுத்துங்க, வயர் பத்திரிகை மேல வந்து ரைடு நடந்திருக்குது. EPWல வந்து அதானியினுடைய அந்த முறைகேடு பற்றி ஒரு கட்டுரை வந்ததுனால பரஞ்சய் தாக்கூர் வந்து மாற்றப்பட்டிருக்கிறாரு. இப்படி வந்து அவங்க தொடாத ஊடகமே இல்லையா? நான் சொல்ல எடிட்டருங்க, ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர்களுக்கே மோடி ஆட்சியில வந்து வேட்டு வைத்து அவர்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இங்க திமுக வந்து எந்த பத்திரிகையாளரை, எந்த பத்திரிகை ஆசிரியரை, எந்த பத்திரிகையை வந்து முடக்கி இருக்கிறாங்க? ஒரு உதாரணம் சொல்லுங்க. இப்ப திமுக வந்து இப்ப 4 வருஷம் ஆச்சு இல்லையா? இந்த 4 வருஷத்துல தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல இப்ப நீங்க தினமலர் வந்து எப்படி செய்தி வெளியிடுறான்? காலை அந்த சிற்றுண்டி திட்டம் வரும்போது என்ன செய்தி வெளியிட்டான்? பள்ளி அறைகளுடைய அந்த டாய்லெட் எல்லாம் வந்து மலம் நிரம்பி வழிகிறது இப்படின்னு தானே போட்டாங்க, வழின்னு போட்டாங்களே.
டபுள் சாப்பாடு நிரம்பி வழியும் கக்கூஸ்.
இப்ப தினமலரை வந்து மூடிட்டாங்களா திமுக போய்? இல்ல இப்ப துக்ளக்கு வந்து தொடர்ந்து இது மாதிரி தானே எழுதுறாங்க. இப்ப தந்தி டிவி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாம் தமிழர் சீமானை வந்து ப்ரொமோட் பண்றாங்க, டிபேட் எல்லாம் அப்படி திட்டமிட்டு செட் பண்றாங்க. இப்ப தந்தி டிவியை வந்து மூடிட்டாங்களா? தந்தி டிவி, தந்தி பத்திரிகை வந்து மோடியே போய் வந்து இன்டர்வியூ எடுத்து போடலையா? அப்ப திமுக வந்து நினைத்தாலும் அதை செய்ய முடியாது. ஏன்னா திமுகவுக்கு இந்த பவரே இல்லை. இந்த பத்திரிகைகளை கண்காணிக்குது. இப்ப அப்புறம் யூடியூப் எடுத்துங்க, நம்ம கரிகாலன் ரூட்ஸ் தமிழ் அந்த சேனலை வந்து எதுக்கு முடக்குனாங்க யூடியூப் சேனல்ல? அவர் வந்து இங்கே பாஜகவுக்கு எதிராக கருத்துக்களை வந்து பதிவு செய்து வெளியிடுறாருன்னு சொல்லி அவர் சேனலை முடக்கி, அப்புறம் வந்து இப்ப இங்கே வழக்கறிஞர்கள் துணையோடு அதை கேஸ் போட்டோன்னு டெல்லிக்கு வா அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு போய் ஒரு வழக்கறிஞரை கூட்டு போய் அங்கே மொழியே தெரியாம அவன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, இப்படி நீ வந்து இங்கே பாகிஸ்தான் சொல்லியிருக்குது அந்த உரையில, அது சொல்லியிருக்கு சொல்லியிருக்கு அப்படின்னு கூட வந்த வழக்கறிஞர் வந்து இப்போ பாகிஸ்தான் தலைநகரம் இஸ்லாமாபாத் அப்படின்னு சொன்னா அது பயங்கரவாதமா? இந்த மாதிரி அவர் வந்து அதெல்லாம் பேசி பல போராட்டங்களுக்கு பிறகுதான் அந்த சேனல் வந்து மீட்கப்பட்டிருக்குது. இது எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்குமா?
பஞ்சாப்ல வந்து டெல்லி எல்லையில விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்கல்ல, அப்போ வந்து அப்பதான் இந்த கோடி மீடியா அப்படின்ற வார்த்தை வந்து பிரபலமாகுது. ஏன் அப்படின்னு சொன்னா விவசாயிகள் ஒரு சேட்டலைட் சேனல்ல கூட உள்ள விடலை, எல்லாம் வந்து மோடிக்கு ஜால்ரா அடிக்கிறான் சொம்படிக்கிறான்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அப்ப அந்த இடத்தை வந்து நிரப்பியது யாருன்னா யூடியூப் சேனல்கள். அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய பஞ்சாபி மற்றும் இந்தி பல சேனல்கள் போய் அந்த போராட்டங்களை வந்து வெளியிடுறாங்க. அதுக்கெல்லாம் வந்து பல மில்லியன் கணக்கில் வந்து வியூஸ் போச்சு. அப்போ விவசாயிகள் போராட்டத்தை வந்து தீவிரவாதிகள் போராட்டம், காலிஸ்தானி போராட்டம் இப்படித்தான் சொல்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து பண்ணிக்கிட்டு இருந்தது. அதனால அப்புறம் வந்து நீங்க வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யூடியூப் சேனல்களை இவங்க முடக்கியிருக்காங்க இந்த காரணத்தை வந்து சொல்லி. அப்ப இந்த ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அமைப்பின்படி நம்ம ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய இடம் வந்து 150ஓ 149ஓ பின்னாடி வந்து இருக்கிறோம். அதாவது சர்வாதிகார நாடுகளோடு போட்டி போடக்கூடிய இடத்துல தான் இந்தியாவினுடைய பத்திரிகை சுதந்திர குறியீடு என்பது வந்து இருக்குது. இதெல்லாம் ஒரு மண்ணும் இதெல்லாம் தெரியாத விஜய் வந்து அவங்க எதிர்த்தாலும் இருப்போம், இது எதிர்த்தாலும் இருப்போம்னு இன்னும் இந்த பாயாச கதையை வந்து பேசிட்டு இருக்கிறாருன்னா இவர் இவ்வளவு பெரிய அடி முட்டாள் என்பது இதுக்கு ஒரு இவருடைய அறிக்கை வந்து ஒரு சான்று.
ஒரு எல்லாரையும் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்றது தவறு கிடையாதுல்ல. யார் எதிர்த்தாலும் தப்பு தான், யார் வந்து பத்திரிகை முடக்கினாலும் தப்பு தான். அது மாநில அரசா இருந்தாலும் சரி.
ஒரு இடத்துல கொலை நடக்குதுங்க. கொலை நடக்கும்போது அந்த கொலைகாரனை பிடிச்சி தண்டிச்சு நீதி வாங்கி தருவீங்களா? இப்போ ஒரு கொலை நடந்திருக்கிறது. இந்த கொலை மட்டுமல்ல, போன நூற்றாண்டில் நடந்த கொலையாக இருக்கட்டும், வரும் நூற்றாண்டில் நடக்கப் போகின்ற கொலையாக இருக்கட்டும், எல்லா கொலைகளையும் நாங்கள் எதிர்க்கிறோம். இப்படி ஏதாவது ஒரு லூசு போய் யாராவது பேசுவானா சொல்லுங்க. கண் முன்னாடி நடக்கிற சம்பவத்தை கண் முன்னாடி அதை எதிரு. திமுக ஒருவேளை அப்படி தப்பு பண்ணா அப்ப எதிரு. ஏன் இப்படி திமுகவை சேர்த்துக்கிறாருன்னா பயம். இவர் வந்து நீங்க இப்ப பட்ஜெட் வந்தது இல்லையா, நிர்மலா சீதாராமன், அந்த பட்ஜெட் அறிக்கையில போய் விஜய் அறிக்கையை வந்து பாருங்க. 12 லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு வரி விலக்கு என்று சொல்லியிருக்கிறீர்கள், இதை உளமாற வரவேற்கிறேன். இப்படி உளமாற வரவேற்கிறது 5 பாயிண்ட். அப்புறம் வந்து நீங்க தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கவில்லை, ஏமாற்றமாக இருக்கிறது. இது ஏமாற்றமா? கண்டிக்கணும். தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கவில்லை என்பதை தமிழக வெற்றிக்களம் வன்மையாக கண்டிக்கிறது. அது இல்லாம ஏமாற்றமாக இருக்கிறது. நீங்கள் வந்து பட்ஜெட் போடும்போது எல்லா மாநிலங்களையும் வந்து சரிசமமாக பார்த்து போட வேண்டும் என்பதே தமிழக வெற்றி கழகம். அடே அப்பா, இந்த பாட்டி கதையெல்லாம் நம்ம கேட்டு மாறி வந்து தமிழ்நாடு எங்கேயோ முன்னேறிக்கும் போது பூமர்லையும் பூமராக வந்து இப்படி ஒரு அறிக்கை விடணும்னு சொன்னா இவர் ஒன்றிய அரசு பாஜக அரசின் மீது எவ்வளவு பயம் இருக்குது. பயந்துட்டியா பரமா, பயந்துட்டியா குமாரு, அந்த கதை தான். அதனால விஜய் எந்த காலத்திலையும் அவர் பாரதிய ஜனதாவையோ ஒன்றிய அரசையோ அவங்களுடைய அடக்குமுறையோ கண்டித்து பேச மாட்டார் என்பதற்கு சான்று மேல சான்று வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறார்.
ரெண்டு பேருக்கும் இருந்த அந்த சாஃப்ட் கார்னர் என்னவா புரிஞ்சுக்கலாம். அது விகடனும் விஜய் ரெண்டு பேருக்குமே இருக்கு. இந்த பாஜக எதிர்ப்புல ஒரு ஒரு சாஃப்ட் டோன் எடுக்கிறாங்களே, அது எதை உணர்த்துது?
ஏன் எதை உணர்த்துதுன்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து திராவிட இயக்கம், பெரியார், அம்பேத்கர், மார்க்சியம் இந்த அடிப்படையில் வந்து இந்தியா கூட்டணி வந்து இருக்கு. அப்போ இந்த கூட்டணியை 26 தேர்தலில் வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னால் திமுகவை வந்து திட்டி பேசுவதற்கு, அம்பலப்படுத்துவதற்கு ஒரு பாப்புலரான முகம் வந்து தேவைப்படுகிறது. அந்த இடத்த வந்து ஏற்கனவே அண்ணாமலை செய்கிறாரு, சீமான் செய்கிறாரு, இவங்க பாஜக மற்ற தலைவர்கள்லாம் வந்து செய்கிறாங்க, அவங்க யூடியூப் சேனல்கள்லாம் வந்து செய்கிறாங்க, தினமலர், துக்ளக்கு, தந்தி இந்த மாதிரி பல ஊடகங்கள் வந்து அதை செய்கிறாங்க. இவர்கள்லாம் செய்தாலும் இவங்களுக்கு கிடைக்காத ரீச் வந்து விஜய்க்கு கிடைக்கும். அப்போ விஜய் வந்து 2 மாதம் இப்போ சுற்றுப்பயணம் போறாருன்னு சொல்றாங்க இல்லையா, போற இடமெல்லாம் வந்து இவர் விமர்சனம் பண்றாருன்னு வைங்க. அப்போ திராவிடத்தை வீழ்த்துவதற்கு ஒரு பாப்புலரான முகம் என்பதனால அவங்க பின்னாடி இருந்து ஏற்கிறாங்க, இவங்களும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர புரிதல் இருக்கிறதுனால தான் இந்த நாடகம் வந்து தொடர்ந்து நடக்குது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இந்த சங்கிகளினுடைய இந்த சதி வலையை வந்து புரிந்து கொண்டு அது அரசியல் எப்படி பிரதிபலிக்குது, மீடியாவில் எப்படி பிரதிபலிக்குது. இப்போ ஒரு இது ஞாபகம் வருது, புதிய தலைமுறையில் வந்து தாலி பற்றிய பிரச்சனை வந்துச்சு இல்லையா, தாலி வேண்டுமா வேண்டாமா, ஆமா வேண்டாமான்னு ஒரு டிபேட்டு.
அலுவலகம் தாக்கப்பட்டது.
அந்த டிபேட்ல ப்ரொமோல வந்து ஒரு பெண் வந்து தாலியை தூக்கி எறிகிறாங்க. உடனே வந்து இந்து அமைப்புகள்லாம் வந்து இந்த மாதிரி எங்களை வந்து இந்து பண்பாட்டை வந்து கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க, பெட்ரோல் குண்டெல்லாம் வந்து வீசுறாங்க. அதுல வந்து பல பத்திரிகையாளர்கள் வந்து புதிய தலைமுறை அலுவலகம் முன்னாடி வந்து போராட்டம் நடத்துறாங்க. ஆனா புதிய தலைமுறையிலேருந்து ஒரு பத்திரிகையாளர் அங்கே வந்து கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து உத்தரவு போயிருக்கு. ஆனா நியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா புதிய தலைமுறை இது வந்து ஆதரவாக பலர் தெரிவிக்கிறார்கள், இப்படி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமா என்னுடைய கருத்து என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஊடக முதலாளிகள் வந்து பயப்படுறாங்க. ஆனா ஜேர்னலிஸ்டா இருக்கிறவங்க வந்து அவங்க தைரியமா வந்து இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமா வந்து களையெடுத்து களையெடுத்து இன்னைக்கு என்னாச்சு, அண்ணாமலை பிரஸ் மீட்டா இருக்கட்டும், சீமான் பிரஸ் மீட்டா இருக்கட்டும், அவர்களை எதிர்த்து ஒரு பத்திரிகையாளரோட கேள்வி கேட்கறது இல்லை. அவன் பொய் சொல்றான்னு தெரிஞ்சு கூட அதை மடக்கி கூட கேள்வி கேட்கறது இல்லை. ஒரு சைலன்ஸ், ஒரு அமைதி, நிசப்தம், இதுதான் வந்து நிலவுகிறது. இதுதான் பாரதிய ஜனதா வந்து எதிர்பார்க்குது. இதுதான் வந்து விகடன் போன்ற பத்திரிகைகள் இதுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. இதுக்கு தான் வந்து விஜய் போன்றவர்கள் மறைமுகமாக வேலை செய்கிறார்கள். கூட்டி கழிச்சு பார்த்தா இப்ப விகடன் வந்து ஒரு சங்கிலி காட்டுன்னு போட்டதுக்கே வந்து முடக்கடாங்க அப்படின்னு சொன்னா, ஆக்சுவலா வந்து நம்மை போன்று பிஜேபி எதிர்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எதிர்காலத்துல என்னென்னலாம் வரப்போகும் அப்படின்றது ஒரு துவக்கமா இருக்கும்.
ரொம்ப நன்றி தோழர். அபாயத்தை சுட்டி காட்டிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றான்னு பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுக்கு கருத்துக்களை பன்மை பெருமாள்.
நன்றி.
மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.